ஓம் பிரித்திங்கராய் தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க உன் பிரித்திங்கராய் தாய் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு பெண்மணி செய்வினை செய்துவிட்டாள். அதுவும் உனக்கு ஒரு வயதான பெண்மணி செய்திருக்கிறாள். அவள் யார்? இவள் எனக்கு எதற்காக செய்வினை செய்திருக்கிறாள்? இதனால் அவன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்காக இந்த பிரித்திங்கராய் கொண்டு வந்திருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு எந்த இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சரியான இந்த வாழ்க்கை கொடுப்பது சரியா என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் துணையை நீ பிரிய வேண்டும் என்று இப்படி செய்து கொண்டிருக்கின்றாள். உன் துணையை நீ பிரிய வேண்டும் என்று எதற்காக இந்த வயதான பெண் நினைக்கின்றாள்? எதற்கு அப்படி நினைக்க வேண்டும்? அப்படி நினைக்க காரணம் என்ன? இதனால் இவளுக்கு என்ன லாபம் என்று உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏன் தெரியுமா? உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இப்பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் ஏராளமாக இருக்கின்றது. ஆனால் ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் குறையில்லாமல் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த குறையில்லாத வாழ்க்கை தான் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது சில நாட்களாகவும் நாட்களும் நேரங்களும் செல்ல செல்ல என் பிள்ளை அதிகமான பிரச்சனைகளை நீ நேரிட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு எப்பொழுதும் வேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உனக்கும் உன் துணைக்கும் இடையில் எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் போய்விட்டது. நீ எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று செய்தால் உனக்கு உன் துணைக்கும் கருத்து வேறுபாடாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முன்பெல்லாம் எதை போன்று இல்லை. நீ எதை செய்தாலும் அல்லது சொன்னாலும் சரியாகத்தான் இருக்கும் என்ற சொன்னவாய் இப்பொழுது நீ எதை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்கின்றது. அந்த சூழ்நிலையில் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று இவர்கள் அந்த நல்லதை அனுமதிப்பதே இல்லை. உனக்காக ஏதோ தப்பி தவறி நீயும் உன் துணையும் சந்தோஷமாக இருந்தால் அடுத்த கணமே உன்னுடைய உன்னுடன் உன் துணை சண்டை போடுமாறு இந்த வயதான பெண்மணி செய்து விடுகின்றார். உனக்கும் உன் கணவருக்கும் இடையில் சண்டைதான் இருக்க வேண்டும். அந்த பெண்ணின் மனதில் உனக்கும் உன் கணவருக்கும் இடையில் எந்தவித சந்தோஷமும் இருக்கக்கூடாது என்பதே அந்த பெண்ணின் மனதில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்று உணர உன்னால் உணர முடியாத அளவிற்கு தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே, எதற்காகவும் கலங்காதே. உனக்கு எப்பொழுது உனக்காக இந்த பிரித்திங்கராய் வரும்பொழுது உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து விட மாட்டேனா? யார் இப்படி நினைக்கின்றாள்? உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் பட வேண்டும் என்று நினைப்பது யார்? நீ பட்ட கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்படுவது யார் என்பதை உன்னிடம் தெரியப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை என்பது இப்படி இருக்கின்றதே, எல்லா கஷ்டங்களையும் என்னையே தேடி வருகின்றதே என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் அவளை கண்டு கொண்டேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், அவள் என்ன நினைக்கிறாள் என்று நான் தெரிந்து கொண்டேன். இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றாள். இந்த விஷயத்தை எப்படி இப்படியே விட்டுவிட்டால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். உன் வாழ்க்கையில் வரும் எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நன்மை கொடுப்பது இல்லை. மேலும் மேலும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இவள் எப்படிப்பட்டவள், இவள் எண்ணங்களும் உணர்வுகளும் எப்படிப்பட்டது என்று உனக்கு தெரியப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். எல்லா சந்தர்ப்பங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருப்பது உன் துணை மட்டும்தானே அல்லவா? எந்த நேரத்திலும் உனக்கு இரு உனக்காக துணை இருப்பது உன் துணை மட்டுமல்லவா? இப்ப அப்படி இருக்கும் பொழுது உனக்கென்று யாரும் இல்லாமல், உனக்காக எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாதபடி உன்னை உன் துணையுடன் இருந்து பிரிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்றாள் இவள். இந்த அதை நீ உணர்ந்து விட்டால் போதும், நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வாய். இப்படிப்பட்டவர்கள் ஒருபொழுதும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். அடுத்தவரின் வலியை கண்டு சந்தோஷப்படுபவர்கள். இத்தனை காலங்களாக திருந்தாதவர்கள் இனி இத்தனை வயதாகி கூட இப்படி இருக்கிறார்கள். இனி திருந்த போகிறார்களா? இத்தனை வயதிற்கு பிறகும் நல்ல விஷயங்களை இனி நடத்தவா போகிறார்கள்? எங்கு எங்கு சிறியவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகிறார்கள் என்று நினைக்காமல் இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கத்தான் நினைக்கின்றாள். இனி வேறு என்ன செய்ய முடியும்? இதைவிட வேறு என்ன இந்த வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது? இனி வாழ்க்கை என்னவாகும் என்று வருந்தாதே. உனக்கு நடக்கும் விஷயங்களுக்காக நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உனக்கு எல்லாவற்றையும் நடக்கப் போகும் நடத்தி தரப்போகின்றேன். எதை நினைத்தும் கலங்காதே. இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள தயாராகிக் கொள். அது போதும் அல்லவா? இந்த பிரித்திங்கரா உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு சர்வ நிச்சயமாக புரிந்துவிடும். அப்படி புரியவில்லை என்றால் நான் புரிய வைத்து விடுவேன். இனி உன் வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுத்திருப்பேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுத்து விட்டேன். அம்மா உன்னுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் அந்த நேரத்தில் உன்னையும் உன் துணையையும் பிரிக்க நினைக்கும் அவளை சும்மா விட்டு விடுவேனா என் தங்கமே? அவர்கள் சற்று வயதானதாக இருக்கிறார்கள். சற்று தாமதமாகத்தான் செய்து விடுவேன். ஆனால் பெரிய தண்டனையாக கொடுக்க முடியாது அல்லவா? எல்லாவற்றையும் இந்த அந்த பெண் புரிந்து கொள்வாள் என்று நினைத்தேன். அந்த இந்த வாழ்க்கை அவர்களுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்துவிடும் என்று நானும் நினைத்தேன். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டது. எவ்வளவு பிரச்சனைகளும் சங்கடங்களும் சந்தித்து விட்டால் கூட அவர்கள் உன்னை பாடாக படுத்திவிட வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இனிமேல் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து வருந்த வேண்டாம். என்ன இந்த வாழ்க்கை நடக்கின்றது என்பதை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுக்கின்றதோ அதையெல்லாம் ஏற்றுக்கொள். அது உன் பெண் செய்கின்ற சூழ்ச்சிதான். எல்லாம் உனக்கு மட்டும் தெரிய வேண்டும் என்பதை விட உன் துணைக்கு தெரிய வேண்டும் என்பதே இந்த அம்மாவின் விருப்பம். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? உன் வாழ்க்கை துணை அவர்களுக்கு பெரிதாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். பெரிய சிந்தித்து பெரிதாக இவர்களை சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்ததோடு அவர்களின் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ வைத்து விட்டார்கள் என்பதால் நீ அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றாள். அவ் உன் துணைக்கும் அது தெரிய வேண்டும். அது உன் துணைக்கு நெருக்கமான உறவு. இது உனது துணைக்கு உயிரான உறவாகும். இது யார் என்று தெரிகின்றதா? உன் துணையை பெற்ற தாய்தான். இவரை பற்றி நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேன்? இது எல்லாம் உனது உனது க வாழ்க்கை இப்படித்தான் போய்க் கொண்டிருக்கின்றது. நூற்றில் ஒருவருக்கு இப்படி, எல்லோருக்கும் இப்படி என்று நான் சொல்லிவிட மாட்டேன். தொண்ணூத்தொன்பது தொண்ணூறில் இருக்கின்ற தாய் எல்லாம் இப்படித்தான் இருக்கின்றார்கள் என்று நான் சொல்கின்றேன். ஏன் என்றால் அவர்களுக்கு அவர் துணை துணையுடன் பட்ட கஷ்டங்களை எல்லாம் தன் மகளுக்கு வரும் துணைக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
இந்த உலகத்தில் இது உண்மையாலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒருவரால் ஒருவருக்கு நடக்கக்கூடியது. இது உண்மையுடன் கூட இவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். உன் பிரித்திகிரா உனக்கு ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னரே என் பிள்ளைக்கு நடந்த ஒரு விஷயம். என் பிள் என் பெண் பிள்ளை ஒருவருக்கு என் பிள்ளை ஒன்று மிகவும் ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று அவர்களின் வீட்டில் சம்மதம் வாங்கி திருமணத்தை செய்து அந்த இல்லத்திற்கு சென்றது. பல கனவுகள், இந்த வாழ்க்கையை பல சாதனைகளை செய்துவிட வேண்டும் என்றால் அந்த குழந்தை நன்றாக படிக்கக்கூடியவள், வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தவள். இப்படிப்பட்ட பிள்ளைக்கு தன் ஆசைப்பட்ட வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுதே ஒரு பேரிடி விழுந்தது. முதலாக தன் ஆசைப்பட்ட நபர் தன்னை ஆசைப்பட்டது போல் இல்லை என்று தன்னுடைய முதல் சுதந்திரமே தடைபட்டு போய்விட்டது என்று நின்றாள். அது முதலில் ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே நாட்கள் செல்ல செல்ல புரிந்துவிட்டது, இது இவரின் சொந்த புத்தி கிடையாது, அவரின் தாயார் பேச்சை கேட்டுதான் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்று. அவரால் தாயார் பேச்சை தட்டவும் முடியாது. ஏனென்றால் அவரின் கல்யாணத்தை தாயார் சம்மதத்தில் தாயார் முன்னிருந்து கூடவே இருந்து நடத்திவிட்டார். அதனால் அவரின் பேச்சை தட்ட முடியாமல் போனது. அந்த பெண்ணும் இவர்தானே இந்த வாழ்க்கையை அமைத்து கொடுத்தார் என்று அந்த அந்த வாழ்க்கையை ச மிகவும் சமாளித்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. சில நாட்களுக்கு பிறகு அவருக்கும் அவரது கணவருக்கும் இடையில் ஒரு சண்டை வந்துவிட்டது. அந்த குழந்தை கண்ணில் என் இந்த கண்ணீரால் சண்டை ஒன்று வந்துவிட்டது. ஏன் அந்த கண்ணீர் என்றால், கணவன் அவசரமாக வேலைக்கு கிளம்பி கொண்டிருக்கும் போது மனைவியும் குழந்தையும் வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த கணவர் அந்த குழந்தையின் காலில் தெரியாமல் மிதித்து விட்டார். அது அந்த குழந்தை கண்ணீரை கண்டதும் மனைவியின் மனம் தாங்க முடியாத அளவிற்கு வேதனையில் கணவரை சண்டையிட்டு கொண்டிருந்தாள். அப்பொழுது கணவரும் அவசரத்தில் போய்க் கொண்டிருக்கும் பொழுது தெரியாம தானே செய்துவிட்டேன் என்று நினைத்து அதை கூட இவள் புரிந்து கொள்ள மாட்டாளா என்ற கோபத்தில் அவரை கத்த இவள் இவளுக்கும் அவருக்கும் இடையில் பெரிய வாக்குவாதங்களாக போய்க்கொண்டிருந்தது. அப்பொழுது அவர் தாய் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்தார். அவள் அந்த கோபத்தினால் தன் தாயார் வீட்டில் அருகில் இருப்பதால் சென்று விட்டாள். குழந்தையை தூக்கி அவர் தாயார் வீட்டுக்கு சென்று விட்டாள். ஆனால் சென்ற பிறகு இவ இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த தாய் ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்கவில்லை, என்ன பார்த்து போக மாட்டாயா என்றும் கேட்கவில்லை, ஏன் இந்த அவசரம் என்றும் கேட்கவில்லை. ஆனால் அவரது மனைவியை இந்த கணவரிடம் இவளுக்கு எவ்வளவு திமிரு பாரு, நீ சொல்வதற்கு முன்னாலே சென்று விட்டாளே என்ற மகனின் மனதில் நஞ்சை விதைத்தால் அந்த பெண் அந்த மண் மகனுக்கு தன் செய்தது சரி என்று தானே நினைப்பார். இதையெல்லாம் நினைத்து கவலை கொள்ளாதே. அவரின் ஆட்டம் ஒரு நாள் அடங்கத்தான் போகின்றது. எப்பொழுது நீ எந்த கவலையும் இன்றி நிம்மதியாக இரும். எல்லோரும் இதேபோல் ஆடிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். ஆடி அடங்கும் காலமும் வரும். அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு என் தங்கமே. இது போலெல்லாம் அவர்களின் காலம் வயதாக ஆக அவர்களின் ஆட்டமெல்லாம் நின்று உன் காலடியில் விழுந்து கிடக்கும் நிலைமையும் வரத்தான் போகின்றது. நீ அதனால் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன் பொறுமையினால் உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்தி நீ வழிநடத்தி செல் என் தங்கமே. உன் கையில்தான் உன் குடும்பம் சிதறுவதும் உன் குடும்பம் ஒன்று கூடி இருப்பதும் இருக்கின்றது. அதனால் நீ சற்று பொறுமையாக நடந்து கொள் என் தங்கமே. உனக்கு வலிமை தர வேண்டியது இந்த பிருத்திவிராய் தாயின் பொறுப்பாகும். நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் மனம் துக்கப்படும் போதெல்லாம் என்னை நினைத்து என் ம என்னை மனதார நினைத்துக்கொள். உனது துன்பங்களை சற்றென்று நான் எடுத்து விடுகின்றேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே. உனக்கு துணையாக இந்த தாய் இருக்கின்றேன். ஓம் பிருத்திவிராய் தாயே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.